கன்னி,
அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். நீங்கள் கன்னி, உங்களுடைய ராசிநாதன் புதன் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மூன்றாம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல, அது மட்டுமல்ல சனி பகவானுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். இது எல்லாமே உங்களுக்கு லைஃப்ல இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும் தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது. மூன்றாம் இடம் தெய்வ அனுகூலம், இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம், இறைவன் தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல உங்க ராசிநாதன் சஞ்சாரம் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல பண்ற சனி பகவான் பார்க்கிற இது அத்தனையும் உங்களுக்கு நன்மை. நீங்க ராசி பலன் பார்க்கறதே நல்ல காலங்கள் கெட்ட காலங்கள் எது இல்லை, இந்த மாதம் நமக்கு என்ன நல்லது என்ன கெட்ட நடக்கும், இதுக்காக தான் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ் ஆகும். அதனால நீங்க என்னெல்லாம் லைஃப்ல நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தெல்லாம் இந்த மாதம் செய்யுங்க. நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்க ஏதாவது ஒரு செய்தியை தகவல்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா சாதகமாக வரும். நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை முடிவுகளும் உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். லைஃப்ல நீங்க யாரையாவது நம்பி இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாகவும் நாணயமானவர்களாகவும் நடப்பாங்க. இது எல்லாமே இந்த மாதம் இருக்கு. ஃபைனலாக உங்களுடைய லைஃப்ல உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, உங்களுடைய ஆம்பிஷன், அதாவது வாழ்க்கைக்கு என்னுடைய குறிக்கோள் என்ன, நோக்கம் என்ன, அதை எப்படி நீங்க அமுல்படுத்துறது, செயலாக்கம் பண்றது, இந்த மாதிரியான பிளானிங் எல்லாம் இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த மாதம் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க உங்க லைஃப்ல உங்களுடைய ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. முயற்சி எவ்வளோ தூரத்துக்கு பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க வெற்றி அடைவீங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல தான் சூரியனும் புதனும் இருக்கார். அதற்குரிய உங்களுக்கு வாழ்க்கையில தைரியம், தன்னம்பிக்கை வந்துடும். அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாம் உங்களோட தொடர்பு கொள்வாங்க. அல்லது நீங்க அவங்கள தேடி போனீங்கன்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். மூன்றாம் இடம் தேடுதல். எந்த அளவுக்கு லைஃப்ல உங்களுக்கு லைஃப்ல தேடுதல் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. ஆக இந்த மாதம் உங்களை நீங்க பெரிய டெவலப் பண்றதுக்கு எக்ஸ்போஸ் பண்ற அதுலயும் புதன் இருக்காரு. புதன்னா புத்தி வித்தை ஞானம் அதிபதி. அதனால நீங்க இப்ப இந்த காலகட்டங்களில் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லயே கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்பு அல்லது மீட்டிங் அட்டன் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்கு. உங்களை நீங்க அப்டேட் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு, எக்ஸ்போஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நிறைய லேர்ன் பண்ணுங்க, நிறைய ஏர்ன் பண்ணுங்க. இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. நீங்க பார்ட் டைமா படிக்கிறதுக்கும் பார்ட் டைமா ஏர்ன் பண்றதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு உங்களுடைய லைஃப்ல நீங்க முயற்சி பண்ணீங்களோ அந்த அளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க.
வாழ்க்கையில உங்களுக்கு எப்பயெல்லாம் பிரச்சனை, போராட்டம், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்கும், அப்ப எல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். இந்த மாதம் அதற்கான உங்களுக்கு மாதம். ஆக கன்னியா ராசியில பிறந்த நீங்க இதையெல்லாம் நீங்க சக்சஸ்ஃபுல்லா உங்களுக்கு இருக்கிறதுனால தைரியமா செயல்படுங்க. வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளானிங் ரொம்ப முக்கியம். மூன்றாம் இடம் எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி, பிளானிங், இது எல்லாமே உங்களை டெவலப் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதத்துல உங்களுடைய சகோதர சகோதரிகள் இருந்தால் நன்மைகள் ஏற்படும். அவர்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இருக்கு. எதிர்பாராத பயணம் இருக்கு. அந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேல நீங்க ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுக்கிட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்றீங்கன்னா அந்த தொழில் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க ஏதாவது பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் பண்றீங்க, ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. ரொம்ப நாளா நான் வீடு மாறணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் உண்டு. லைஃப்ல நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான சோர்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, என்னுடைய ப்ராப்பர்ட்டி ரொம்ப நாளா விற்காம இருக்கு, சேலாகாம இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உண்டு. அது மட்டுமே இல்லை, இந்த மாதத்துல நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதத்துல உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு, ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கான்னா பரவாயில்ல. அல்ல உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துல சனி இருந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிற உங்களுடைய ராசிநாதன் கன்னி ராசிநாதன் புதனே 10ஆம் அதிபதியாக இருக்கார். அப்படின்னாலே 10ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். நீங்க பெரிய லெவல்ல ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, டெஃபினட்டா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. அல்லது நீங்க ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. நீங்க ஏற்கனவே ஆரம்பிச்சு நடத்திட்டு இருந்தீங்கன்னா பெரிய லெவல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க. அல்லது கவர்மெண்டால உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா நடக்கும். இந்த மாதத்துல உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு, ஜாப் எப்படி இருக்கு, கரியர் எப்படி இருக்குன்னு பாக்குறோம். வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். வேலையை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார், சம்பாத்தியத்தை கொடுப்பார். பட் வேலையில நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ குறிப்பாக உங்க கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் உங்க வேலையில உங்களுக்கு பிரச்சனைகளை, போராட்டங்களை உண்டு பண்ணுவார்கள். பட் அதே சமயத்துல உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் உங்களுக்கு கோஆபரேட் பண்ணுவாங்க. இது அத்தனையும் கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல நீங்க லோன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்க. குறிப்பா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்கு, ஆஸ்துமா இருக்கு, இஸ்னோபிலியா ப்ராப்ளம் இருக்கு, பிரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்கு, அல்லது முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்கள்ல பிரச்சனை இருக்கு, நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாம் உங்களுடைய ஹெல்த் விஷயத்துல ரொம்ப கவனம். ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா இந்த மாதம் பண்ணுங்க. தேவையில்லாம யாருக்கும் கடன் கொடுக்கறது வேண்டாம், யாருக்கும் சுருட்டி செக்யூரிட்டி போடாதீங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த காலங்கள்ல உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க இந்த மாதம் நீங்க தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ்ல நல்ல முன்னேற்றம், வருமானங்கள் இருக்கு. அதுலயும் நீங்க எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களோட அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பணங்களை இன்ஸ்டால்மெண்ட்ல இந்த மாதம் வரும். ஒருவேளை நீங்க உங்க பிஸ்னஸ்ல யாரையாவது பார்ட்னர்ஷிப்பா சேர்த்து தொழில் பண்ணீங்கன்னா நீங்க பார்ட்னருக்காக உழைப்பீங்க, பார்ட்னர் லாபம் அடைவார். இது அத்தனையும் இருக்கு. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்றீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்றதா இருந்தா பண்ணுங்க. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதத்துல நீங்க வந்து ஃபர்தரா ரிசர்ச் பண்றீங்க, பிஹெச்டி பண்றீங்க அப்படின்னா தாராளமா பண்ணுங்க. அது இல்லாமல் நான் ஏற்கனவே பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஏதாவது சிட்டிசன்ஷிப்புக்கு கண்ட்ரிக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல நிறைய இருக்கு. ஆக கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன் இந்த மாதம் பரவாயில்ல. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய வேலையில நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும், அல்லது உங்களுடைய வேலையில இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்கு கடன் இருந்தால் நல்லது, இல்லைன்னா கடனை கிரியேட் பண்ணுங்க. இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள், உடல் ஆரோக்கிய குறைவு, அதன் காரணமாக விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் என்பது இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த மாதம் நான் ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். உங்களுக்கு லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல நீங்க உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு. அதுலயே நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கு, உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்கு, பப்ளிசிட்டி இருக்கு, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்துல நீங்க நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுக்கு தெய்வானுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த காலத்தையும் நேரத்தையும் நீங்க பயன்படுத்தி முன்னுக்கு வர்றது வழியை பாருங்க. யாரெல்லாம் வந்து பெரிய லெவல்ல ஹை ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, பண்ணுங்க, நல்லா இருக்கு. இந்த காலங்கள்ல நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவா நல்லா வணங்கிட்டு வாங்க. குறிப்பா முருகனுடைய வழிபாடு. அது இல்லாம நீங்க வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நன்றி, வணக்கம்.